ANNAM VEETU SAMAYALில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு தொக்கு எப்படி பண்ணலாங்கன்னு பார்க்கலாங்க. இது பலாப்பழ சீசன். பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு தொக்கு கொட்டை இருக்கும், அதில் வந்துட்டு அதை வந்துட்டு தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நசுக்கி அது தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து குழம்புக்கு பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து அந்த தோலை உரிச்சோன்னுமே பலாக்கொட்டை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். உருளைக்கிழங்கையும் நல்லா தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுக்கலாம். பலாக்கொட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு பலாக்கொட்டையில் நிறைய சத்து இருக்குங்க. உருளைக்கிழங்கும் சத்து இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டுத்துலேயுமே கொஞ்சம் கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி இருக்கிறதுனால டயாபட்டிஸு சுகர் இருக்கவங்க கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோடனே இதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள், ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் தாங்க, ஒரு பத்து பலாக்கொட்டையும் ஒரு உருளைக்கிழங்கையும் எடுத்து தக்காளி நல்லா வந்து வரட்டுங்க. நல்லா வதங்கிட்டு நல்லா வெந்து வரட்டும். அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பலாக்கொட்டையை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோங்க. வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வேகிற வரைக்கும் கொஞ்சம் தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூளே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம இது நல்லா வேக விடுவோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இதில் மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டு நம்ம வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்திங்கன்னா நல்லா பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். ஒரு தண்ணி விட்டுருங்க, இப்போ நல்லா வெந்து வரும். வேகட்டுங்க. தண்ணி சுண்டின பிறகு இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி இதுக்கும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. ANNAM VEETU SAMAYAL சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றிங்க.